இன்றைய புனிதர்களான கோஸ்மாசும் தமியானும் இவர்கள் இருவரும் மருத்துவர்கள். கிபி 303ஆம் ஆண்டுகளில் வாழ்ந்தவர்கள். இரட்டை பிள்ளைகள் என்று கருதப்படும் இவர்கள் அரேபியாவை சேர்ந்தவர்கள். சிசிலியாவில் கடற்கரை அருகே மருத்துவ தொண்டில் ஈடுபட்டு மக்களுக்கு ஆறுதலாக திகழ்ந்தனர். காசு பணம் எதிர்பாராத தொண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களின் தியாகங்களினாலும் புனித வாழ்க்கையின் வழியாகவும் பலரை மனம் திருப்பினர். சீர் என்ற இடத்தில் சிரியாவில் மறைசாட்சி முடிபெற்றனர். அவர்களுக்கென எழுப்பப்பட்ட ஆலயம் விரைவில் புகழ்பெற்று விளங்கத் தொடங்கியது. மன்னன் ஜஸ்டினியன் இவர்களின் மன்றாட்டினால் இந்த ஆலயத்திற்கு வந்து நோய் நீங்கி நலமடைந்தார். பிறகு ரோமையில் 7 ஆலயங்கள் இவர்களின் பெயரால் எழுந்தன. மேலும் திருப்பலியிலும் மாறாத திருப்பலி மன்றாட்டில் இவர்களின் பெயர்களும் கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் பதிவாகி உள்ளன. புனிதர்களின் மன்றாட்டு மாலையிலும் இடம் பெற்றுள்ளனர். அன்பார்ந்தவர்களே, இவர்கள் யோர்தான் ஆற்றங்கரையில் பேதுருவும் பவுலும் இறை இயேசுவிடம் ஒப்படைக்கப்பட்டது போல் இவர்கள் வரைந்த ஓவியம் இன்றும் ரோமை நகரில் காட்சியளிக்கின்றது. மன்னன் தியோக்ளீஷியனின் கட்டளைப்படி இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு பிறகு தலை வெட்டப்பட்டு இறந்தனர். இதன் பொருட்டு இவர்களின் பெயரும் புகழும் கீழே மேலே திருச்சபைகளில் விரைவாக பரவின. முழு மனிதனின் நலனை கருதியே நமது ஆண்டவர் செல்லுமிடமெல்லாம் உடல் நோய்களையும் உள்ளத்தின் பிணிகளையும் நீக்கி வந்தார். அவரின் அடிச்சுவட்டை பின்பற்றியவர்கள்தாம் இந்த இரட்டை சகோதரர்கள். அவ்விதமே திருச்சபையில் தொன்று தொட்டு மருத்துவமனைகள் எழுப்பப்பட்டு தொண்டுகள் பலுகி பெருகி வந்துள்ளன. மருத்துவ பணிபுரிபவர் மருத்துவர்கள் என்றால் நலமளிப்பது இறை இயேசு என்பதையும் நமது விசுவாச பார்வையில் கண்டுகொள்ள முடிகிறது. இந்த புனிதர்கள் வழியாக நம்பிக்கை கொள்வோம், இறை பணியை தொடர்ந்திடுவோம்.